ஓம். என் முதல் தெய்வமான தாய் தந்தையரை வ வணங்கி என் குருமார்களின் ஆசிர்வாதத்துடன் என் குலதெய்வத்தின் அனுகிரகத்துடன் எனது உரையை துவங்குகிறேன். ஜெய் ஸ்ரீராம். என் பெயர் ஜெயந்தி ஸ்ரீ. நான் நாமக்கல்லேருந்து பேசுகிறேங்க. தமிழ்நாடு மகளிர் அணி தலைவி திருமதி கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கும் மற்றும் என் இதர சகோதர சகோதரிகளுக்கும் ஜோதிட ஆசான்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். இன்றைக்கி நமக்கு கொடுத்துருக்க தலைப்பு, ஜாதகத்தில் துல்லியமாக பலன் பலன் சொல்ல ஜனனகால கிரக நிலை உதவி செய்தா அல்லது கோச்சார கிரக நிலையா அப்படிங்கிறது தான் தலைப்பு. அதில் கோச்சார கிரக நிலையே முக்கியம் அப்படிங்கிறத பற்றி நான் உங்ககிட்ட எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை பகிர்ந்துக்கிறேன். இப்போ ஒரு ஜாதகம் பலன் சொல்லணும் அப்படின்னா நம்ம முதல்ல என்னங்க பார்ப்போம்? லக்னாதிபதி, அந்த ஜாதகருடைய லக்னாதிபதி வலுவாக இருக்காங்களா? லக்னம் நின்ற புள்ளி வலுவாக இருக்காங்களா? இல்லை லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் எப்படி இருக்குது? லக்ன மெயின் அதுதான் நம்ம எடுத்துப்போம். அடுத்தது என்ன பார்ப்போம்? திசா, புத்தி, அந்தரம், இது மூணையும் கண்டிப்பாக பார்க்கணும். அதுக்கு அடுத்தது முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் இந்த கோச்சாரம். அதாவது ஜனக ஜனன காலத்தில் கிரகங்கள் நான் பிறக்கும் போது எந்த நிலையில் இருக்குது அப்படிங்கிறது தான் ஜனன கால கிரக நிலை. கோச்சாரம் அப்படிங்கும் போது இந்த கோச்சாரம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஜாதக பலன் சொல்கிறது சிறப்பான ஒரு வழிமுறை கிடையாது. நான் கோச்சாரம் பார்க்காம ஜனனகால ஜாதகத்தை வச்சு தான் பலன் சொல்கிறேன்னா அது ஒரு சிறந்த வழிமுறையாக இருக்க வாய்ப்பே இல்லைங்க. கோச்சாரம் அப்படின்னா என்ன? கோள்களின் அசைவுகள்னு அர்த்தம். கோச்சாரம்னா சாரம் அப்படிங்கும் போது அசையிறது, மூவ் ஆகிறது. அப்போது எல்லா பிளானட்டும் பெர்மனண்ட்டாக இருக்கிறது இல்லை இல்லையா? அது அதாவது இப்போ சந்திர பகவான் தினம் ஒரு நட்சத்திரத்தில் இருக்காங்க, அந்த மாதிரி சூரிய பகவான் மாதம் ஒருக்கா மாறுறாரு. ஸோ எல்லா பிளானட்டுமே ஒரு மூவிங்கில் தான் இருந்துட்டு இருக்காங்க. அப்போது எப்படி நம்ம ஜனன காலத்தில் இருக்கக்கூடிய நெல் கிரகங்கள் பெர்மனண்ட்டாக அதுலேயே இருந்து வேலை செய்யணும்னு நம்ம சொல்ல முடியும்? அப்போ திசா புத்திலாம் எதுக்கு? இத்தனை வருஷம் இப்போ கேது பகவான் வராங்கன்னா ஏழு வருஷம், சுக்கிர பகவான் இருபது வருஷங்கன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த கிரகங்களோடைய கோச்சார நிலையை வச்சு தான் நம்ம சொல்ல போகிறோம் சொல்கிறோம். கண்டிப்பாக கோச்சாரத்தை வச்சு தான் சொல்ல முடியும். சரி, கோச்சார இப்போ எனக்கு ஒரு ஒரு அசுப கிரக, அதாவது அசுப கிரகம்னு சொல்லக்கூடாது, பாதகாதிபதியோட திசை இல்லை மாரகாதிபதியோட திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது கோச்சாரத்தில் அந்த மாரகாதிபதியும் பாதகாதிபதியும் ஒரு நல்ல அமைப்பில் இருக்காங்க அப்படிங்கும் பொழுது பெருசாக பாதிப்புகள் நமக்கு வராது. அதுக்காக தான் அந்த கோச்சாரத்தை நம்ம எடுத்துக்கணும். பொதுவாக மாரகாதிபதி பாதகாதிபதி திசை நடக்குது உடனே உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், கண்டங்கள் வரும்னு நம்ம சொல்ல முடியாது. கோச்சாரத்தில் எனக்கு ஜாதக ரீதியாக அந்த கிரகங்கள் பாதகாதிபதியான திசையாக இருந்தாலும் கோச்சாரத்தில் ஒரு சுபத்துவம் அடைந்த இடத்துல அவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக பெரிய அளவு பிரச்சனைகள் வரும், பெரிய அளவு நமக்கு பாதிப்பு கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் ஒரு ஒரு நல்ல ஒரு அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்பதுக்கு உண்டான கிரகங்களோட திரிகோணத்துக்கு உண்டான கிரகங்களோட திசை நடக்குது, இல்லை சுப கிரகங்களோட திசா புத்தி நடக்குது அப்படிங்கும் போது கோச்சாரத்தில் அவங்க எனக்கு எந்த நிலையில இருக்காங்க, அவங்க எனக்கு பாதகமான இடத்துல இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பிரச்சனைகளையும் கொடுப்பாங்க. ஸோ கோச்சார பலன்களையும் ஜனன காலத்திற்குள் இருக்கக்கூடிய கிரகங்களையும் கம்பேர் பண்ணி தான் நம்ம கண்டிப்பாக ஜாதகத்தை சொல்ல முடியும், ஒருத்தருக்கு வந்து பலன் உரைக்க முடியும். இப்போ ஒரு என்ன என்கிட்ட ஒரு கிளைண்ட் வராங்க, அவங்க ஒரு கேள்வி இருக்குது அப்படின்னா, இப்போ திருமணம்னே எடுத்துக்கிட்டால் குருபலன் இருக்கான்னு பார்ப்போம், திருமண யோகம் இருக்கான்னு பார்ப்போம், ஏழாம் அதிபதியோட திசை இருக்கா, ஏழாம் அதிபதிக்கும் ரெண்டாம் அதிபதிக்கும் கனெக்டிவிட்டி இருக்கா, இதெல்லாம் பார்ப்போம். அதையும் தாண்டி கோச்சாரத்தில் இவருக்கு உண்டான ஏழாம் அதிபதி கோச்சாரத்தில் எந்த நிலையில் இருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பாக பார்த்து தான் சொல்ல முடியும். அப்போ இப்போ நாம் வந்து கோச்சாரம் அப்படின்னு எடுக்கும்போது சந்திர பகவானை மையமாக வச்சு தான் நாம் பலன் சொல்கிறோம். கோச்சாரத்தில் கனெக்ட் பண்ணி ஜாதகத்தை சொல்லும் பொழுது எப்போவுமே சந்திர பகவானை மையமாக வச்சு தான் கண்டிப்பாக நாம் பலன்கள் சொல்லணும். இது வந்து நான் சொல்லலைங்க, ஜாதக அலங்காரம், திசா புத்திகள், அந்த மாதிரியான நிறைய ஜோதிட நூல்களில் இதில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அப்போது நாம் ஒரு ஜாதகம் சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக கோச்சாரங்கள், கோச்சார கிரகங்களுடைய அமைப்புகள் நிச்சயம் நமக்கு வேணும். நான் கோச்சாரமே பார்க்காம வெறும் ஜாதகத்தையும் திசாபுத்தியும் மட்டும் வச்சு பலன் சொல்கிறேன் அப்படின்னா அது ஒரு முறையான ஜோதிட வழிமுறை கிடையாது. ஸோ ஒரு நல்ல பலன் சொல்லணும், துல்லியமாக நான் பலன் சொல்லணும் அப்படின்னா கோச்சாரத்தை கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கணும். கோச்சார கிரகங்களையும் சப்போ கிரகங்களுடைய உதவியோடு தான் நாம் பலன்களை உரைக்க முடியும் என்பதை கூறி எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து ஜோதிட சகோதரர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். என் பெயர் எஸ் ஜெயந்தி ஸ்ரீ. நான் நாமக்கல்ல இருந்து பேசுகிறேன். என்னுடைய தொலைபேசி எண் double eight seven zero seven zero five zero eight nine. நன்றி, வணக்கம்.